வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிக்கிறேன்னு சொன்னா, ஆர்காவ் என்ற ஒரு மாநிலத்துல லென்ஸ்புருக் என்ற ஒரு இடத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல என்ன விஷயம் முக்கியமா இருக்குது, என்னத்தை நான் பார்க்க வந்திருக்கிறேன் என்று சொல்லி வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். நாங்கள் அப்பிள் தோட்டத்தை தான் பார்க்க வந்திருக்கிறோம். வகை வகையான அப்பிள்கள் இருக்குது. என்னென்ன அப்பிள்னு சொல்லி பார்ப்போம். நான் நிற்கிற இந்த அப்பிள் மரம், இந்த அப்பிளுக்கு பேர் ஹாக்ஸ் ஆரஞ்ச் என்ற ஒரு அப்பிள் மரத்துக்கு கீழே தான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த அப்பிள் வந்து பார்க்குறதுக்கு ஒரு பிங்க் கலரும் ஒரு டார்க் க்ரீனும் சேர்ந்த மாதிரி ஒரு அப்பிள் தான். ஆனால் இந்த அப்பிள்ற டேஸ்ட்டை வந்து சொல்கிறாங்க, ஒரு புளிப்புத்தன்மை சேர்ந்த ஒரு அப்பிள். மற்றது இதை கடிச்சா அந்த கரகரன்ற சத்தம் வராமல் கொஞ்சம் மாத்தன்மையான கொஞ்சம் சாஃப்டான சத்தம் தான் வரும் என்றும், அதே நேரம் இந்த அப்பிளில் வந்து அந்த அப்பிள்ற அந்த ஒரு வகை சுவை, அந்த அரோமேட்டிக் என்ற மாதிரி ஒரு சுவை உண்டு இந்த அப்பிளில் வரும் என்று சொல்கிறாங்க. இதை முதலாவதாக சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அப்படித்தான் இருக்குது. ஆனால் ஆக புளிப்பு இல்லை, ஆனால் மாத்தன்மை மாதிரி தான் இருக்குது. அதே நேரம் ஒரு கசருத்தன்மை மாதிரி, அதை புதுசாக ஆஞ்சி சாப்பிட்றதுக்கோ தெரியல, ஒரு நாக்கில் சாப்பிட்ற நேரம் ஒரு கசரு தன்மை மாதிரி இந்த அப்பிள் இருக்குது. ஹாக்ஸ் ஆரஞ்ச் என்ற அப்பிள். அடுத்தது என்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இந்த அப்பிள்ற பேர் வந்து பினோவா அப்பிள். இந்த அப்பிள் வந்து லைட் க்ரீனும் ஒரு லைட் பிங்கும் சேர்ந்த மாதிரி இந்த அப்பிள் இருக்குது. இந்த அப்பிள்ற சுவை வந்து முதல்ல புளிப்பாக இருக்கும். இந்த அப்பிளை நாங்கள் எவ்வளவுத்துக்கு நல்லா முத்த விடுறோம், எவ்வளவுத்துக்கு மரத்தோட விடுறோமோ அது அந்த அளவுக்கு இந்த அப்பிள் இனிப்பாக இருக்கும் என்றும், இந்த அப்பிளில் வந்து அந்த அப்பிளுக்குரிய அந்த வாசம் பெருசாக அந்த அளவுக்கு இல்லை என்ற மாதிரியும் குறிப்பிடப்படுது. இப்போ இந்த அப்பிள் எப்படி டேஸ்டாக இருக்குதுன்னு வாங்கோ சாப்பிட்டு பார்க்கலாம். பிங்காக இருக்கிற மாதிரி ஒன்று ஆஞ்சி சாப்பிட்டு பார்க்கலாம்.
புளிக்குது, கடிச்ச உடனே புளிக்குது, கூட தண்ணித்தன்மையாக இருக்குது. மற்றபடி ஒன்றுமில்லை. ஆனால் ஓகே, நல்ல டேஸ்டாக இருக்குது. நான் நிற்கிற மரம் வந்து காலா ஆப்பிள் மரத்துக்கு கீழே. இந்த காலா ஆப்பிள் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஆப்பிள். இதோட கலர் வந்து நல்ல சிவப்பும் சாதவான மஞ்சளும் சேர்ந்திருக்கும். அதிகமாக சிவப்பு தான் இருக்கும். இந்த ஆப்பிள் வந்து கடிச்சா நல்ல கரகரண்டு சத்தம் கேட்குமா. அதே நேரம் நல்ல அந்த ஃப்ளேவர், அந்த ஆப்பிள்ற நல்ல வாசம் இந்த ஆப்பிளில் வரும் என்றும், இதை வந்து ஜூஸுக்காக ஜூஸ் அடித்தா நல்லா இருக்கும் என்றும், இதை வந்து குறிப்பிட்ட காலங்களுக்குள்ள மட்டும்தான் இந்த ஆப்பிள் வந்து எடுக்கலாம். மற்ற ஆப்பிள்கள் வந்து எல்லா காலங்கள்லையும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா. இந்த ஆப்பிள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குமாம் என்று சொல்றாங்க. இந்த ஆப்பிள் எப்படி டேஸ்டா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இனிப்பா இருக்குது. அந்த கரகரன்ற சத்தத்தோடு தான் இருக்குது. பார்க்க நல்லா சிவப்பாயும் இருக்கு. நல்லா முத்தின ஆப்பிள், நல்லா டேஸ்டாக இருக்கு.
கோல்ட் என்ற ஒரு அப்பிள் வகைக்கு பக்கத்தில் தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த ஜொனா கோல்ட் என்ற அப்பிள் வகை வந்து நல்ல பெருசாக இருக்குது. இதில் இருக்கிற எல்லாமே பார்க்க நல்ல பெருசாக இருக்குது. நல்ல பெருசாக முத்தி வந்ததுக்கு பிறகு நல்ல சிவப்பாக இருக்குது. ஒரு கலப்பும் இல்லாமல் நல்ல சிவப்பாகவே இருக்குது. இந்த அப்பிள் வந்து சாஃப்டாக இருக்குமென்று சொல்கிறாங்க. இது வந்து குக் பண்ணுறதுக்கு, பேக் பண்ணுறதுக்கு, அப்பிளை வச்சு என்னெல்லாம் செய்யலாமோ அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இந்த அப்பிள் இருக்குமென்றும், இதில் சுவை நல்ல அந்த அப்பிளுக்குரிய நல்ல வாசம் அப்படி வருமென்ற மாதிரி குறிப்பிடப்படுது. இப்போ இந்த அப்பிளை நாங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி டேஸ்டாக இருக்குதுன்னு சொல்லி. புளிப்பாக இருக்குது. நல்லா அந்த கரகரண்டு தான் இருக்குது. ஆனால் சாஃப்டாக இருக்குது. மேலே தோலெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இருக்குது. இந்த அப்பிள்ற பேர் வந்து எல்ஸ்தார் என்ற ஒரு வகை அப்பிளுக்குள்ள தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த அப்பிள்ற சுவை வந்து நல்ல டேஸ்டாக இனிப்பாக இருக்கும் என்று சொல்கிறாங்க. இந்த அப்பிள் வந்து உள்ள அந்த மாத்தன்மை மாதிரி, அந்த கரையக்கூடிய தன்மை மாதிரி இந்த அப்பிள் இருக்கும் என்று சொல்லி, இந்த அப்பிள் அந்த அப்பிளுக்குரிய அரோமா, அந்த மனம் வாசம் வரும் என்று சொல்லியும் சொல்கிறாங்க. இந்த அப்பிள் எப்படி இருக்குதுன்னு நாங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். ஸ்வீட்டாக இருக்குது, அந்த மாத்தன்மையாக தான் இருக்குது. நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு இந்த அப்பிள் பிடிக்காது.
இந்த அப்பிள்ற பேர் வந்து ஃபுஜி என்ற ஒரு அப்பிள் இனம் இது. இது வந்து நிறைய காய்க்கக்கூடிய ஒரு இனம் உண்டு. அதே மாதிரி இது வந்து ஒவ்வொரு ஒரு சைஸ்லேயும் சின்னன் பெருசு அப்படி ஒவ்வொரு ஒரு சைஸ்லேயும் இது வரும். சில ஆப்பிளை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே அளவில் இருக்கும். சில ஆப்பிள் மரத்தில் சின்னன் பெருசுண்டு ஒவ்வொரு வகையாயும் இருக்குது. இந்த ஆப்பிள்ற சுவை வந்து ஒரு மீடியமான அளவே இருக்கும். இந்த ஆப்பிள் வகைகள் கூட ஜூஸ்களுக்காக பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவும் கடிச்சா அந்த கரகரன்ற சத்தம் கேட்கும் என்று தான் சொல்லப்படுது. எப்படி என்று சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். அப்படித்தான் இருக்கு. முன்பு முதல்ல சாப்பிட்ட மாதிரி அதே மாதிரி அந்த நாக்கில் ஒரு உவர்ப்புத்தன்மை உண்டு, ஒரு கசருத்தன்மை மாதிரி உண்டு இதை சாப்பிடும்போது வருது. பரவாயில்ல, நல்லா இருக்குது. அந்த இனிப்பும் இல்லை, கொஞ்சம் கசப்புத்தன்மை மாதிரி இருக்குது. இந்த அப்பிள் வந்து பிராப்ரூன் என்ற ஒரு அப்பிள் இனம். இதுல கலர் வந்து உண்மையிலே ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி, மஞ்சள் மாதிரியும், ஒரு சிவப்பு, ஒரு கலங்கல் நிறமாகவும் தான் இருக்குது இந்த அப்பிள். மற்றும் இந்த அப்பிள் வந்து நல்ல பெருசா வருது, நல்ல பெருசா பெரிய இனமா வருது. கீழே விழுந்திருக்கிற அப்பிள் எல்லாம் நல்ல பெருசு பெருசா இருக்குது. இந்த அப்பிள் வந்து கொஞ்சம் கடினத்தன்மையாகவும் கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும் என்று சொல்றாங்க. இந்த அப்பிள் ஒன்று நாங்கள் ஆஞ்சி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அப்பிளை பார்க்கவே அழகில்லாத மாதிரி, அப்பிள்ண்டா அழகா இருக்குமெண்டு அப்பிள் அழகில்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு சாப்பிட்டு பார்ப்போம். அதே மாதிரி தான் நல்ல இனிப்பாக இருக்குது, புளிப்புத்தன்மை இல்லை. ஆனால் தோல் கடும் கடினமான தோலாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
கிரானி ஸ்மித் என்ற ஒரு வகை இன அப்பிளுக்கு கீழே தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இது வந்து கிரீன் அப்பிள் என்றும் நாங்கள் சொல்லலாம். பச்சையாகத்தான் இருக்குது. இந்த அப்பிள் ஃபுல்லாகவே பச்சையாகத்தான் இருக்குது. இது கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும் என்றும், இதோட தோல் வந்து சாஃப்டாக இருக்கும் என்றும் குறிப்பிடப்படுது. இதை வந்து ஜூஸுக்காக, வைன் அப்படி தயாரிக்கிறது அதுக்கெல்லாம் இந்த அப்பிளை ஜூஸ் பண்ணுறாங்க என்று குறிப்பிடப்படுது. இந்த அப்பிள்ற சுவை எப்படி இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம், என்ன சுவையாக இருக்குதுன்னு சொல்லி. தோல் சாஃப்டாக தான் இருக்குது, புளிப்புத்தன்மை இல்லை. சாப்பிட்டதுலேயே ஒரு அப்பிள் தான் எனக்கு அதிக புளிப்பாக இருந்தது. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அந்த அப்பிள் வாசம் நல்லாவே இதில் வருது, நல்லா இருக்குது. நான் காட்டின அப்பிள் வகைகளை பார்த்துருப்பீங்கள், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்பிள்களை பற்றி. இது நல்ல காணொளியாக உங்களுக்கு இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது போல நல்ல நல்ல சுவாரஸ்யமான காணொளிகளை போடுறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். நான் இதோட இதை வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நான் மீண்டும் நல்ல சுவாரஸ்யமான காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.